எல்லை உலகத்தை எல்லாம் விழுங்கி நிற்கின்ற எல்லை. இதன் பெயர் மெய்நகரம். இது 4 யுகங்களுக்கு முன்னாடி உருவாக்க தீர்க்க தரிசன பிரகாரம் ஆதி திரேதாயுகத்தில் ஸ்ரீ ராம்பிரனாகவும், துவாபரயுகத்தில் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவும், கலியுகத்தில் கல்கி அவதாரமூர்த்தி வருவார் என்று வேதம் சொன்ன பிரகாரம் நிகழ்ந்த ஊர் இது. இந்த ஊரான ஊர் உயிர் பயிரேற்றும் ஊர் என்று வேதம் சொல்கிற பிரகாரம் இந்த ஊரில் தபசு பண்ணி அந்த குருபிரானுடைய அருளுக்கு பாத்திரமானவர்கள், அவர் அருளை பெற்றவர்கள், அவர் தரிசனம் பண்ணவர்கள், அவர் ஏற்றுக்கொண்டவர்கள் சாக மாட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. சாவதிலே 2 வகை என்று உலகத்துக்கு தெரியாது. ஆனால் வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இருவேறு உலகத்து இயற்கை திருவாதல் வேறு, தெள்ளியர் ஆதல் வேறு. தெள்ளியர் என்று சொன்னால் சாவுலே சொர்க்க சாவு, சொர்க்கம் போகிற சாவு, நரகம் போகிற சாவு, 2 kinds of death. உலகத்துக்கு தெரியாதே இங்கே தெரியப்படுத்தி புரிய வைத்து நடத்தி கொண்டிருக்கிற குரு பெருமான் அவர்களை சந்தித்ததுக்கு பிறகு, நான் அனந்தரானதுக்கு பிறகு அவர் நூல் எழுதி அவர் உலகத்தில் மீடியாவுக்கு பரப்பி கொண்டிருக்கிற மத்தியில் சகோதரி கேட்ட கேள்விக்கு, இந்த உலகத்தில் தப்பிப்பதற்கு வேறு இடமில்லை. எதிலிருந்து நரகத்தில் தப்பிப்பதற்கு வேறு இல்லை. இது சொர்க்கத்துக்கு போகிற வழிகாட்டுகிற சொர்க்கமான ஊர். ஏனெனில் இங்கே தவம் இருக்கிறது, அவருடைய குருபிரான் இருக்கிறார், அவர் தவம் பண்ணி கொண்டிருக்கிறார். இந்த ஊரில் அதிசயம் என்னென்னா, சுற்றி காடு, இங்கே விஷ ஜந்துக்கள் இருக்கிறது, ஒருவரையும் கடிக்கவில்லை, கடித்தாலும் அவர் இறக்கவில்லை. என்ன அதிசயம்! இந்த ஊரில் நாய் இல்லை. ஏன் இங்கே புலால் சாப்பிட்றது நாய் இல்லை, கோழி இல்லை, கோழி முட்டை சாப்பிட்றது கோழி கிடையாது, அறியாமல் பேய் இல்லை. அதனால் இருளான நரகத்துக்கு போகிற மரணம் இல்லை. எனவே இந்த ஊர் கடவுளால் படைக்கப்பட்ட அற்புதமான தவ எல்லை. இந்த எல்லையில் இருந்த தவபிரானவர்கள் இன்றைக்கு கன்னிவிராட் தவத்தில் இருக்கிறார்கள். அவரை கண்ட அனந்தர்கள் அவரால் அருளை பெற்று மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுக்கொண்டு சொர்க்க மரணம் அடைகிறார்கள். சொர்க்க மரணம் அடைந்து உலகம் தெரியாது. அதாவது நிச்சயத்துக்கு போகிற மரணம்னு தெரியாது. அதை வேதங்களை குறிப்பிடப்படுது. கைலாயம், வைகுண்டம், பரலோகம், மகராஜ் இப்படியான மேன்மை அடைந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லுகிற சாவாவரத்தை பெற்றுக்கொண்டவர்களுக்கு பல பேர் இருக்குது, மெனி நிறைய நேம் இருக்குது. அந்த நேம் என்ன? முக்தி சாவு, முக்தி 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 அடைதல், வீடடைதல், மோட்சம் அடைதல், வைகுண்டம் அடைதல், இறைவனுடைய அருள் அடைதல், இப்படியெல்லாம் பேர் பெற்ற அந்த சாவை இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அவருடைய திருக்கிருபையினாலே பெற்றவர்கள் பேசுகிறேன் நான். இந்த உலகத்தை சொல்ல வேண்டியது என்னென்னா, ஏ உலகிலே இருளுலகத்துக்கு போய் நரகத்துக்கு போய் கொண்டிருக்கிற உங்களை அருளாகிய குருபெருமான் அழைக்கிறார். என்னவென்று? வாரும் உலகீரே செயற்றுரை பெரும் புவியோரே. உலகத்தில் ஜனங்களை தப்பிப்பதற்கு இந்த ஒரே தவ எல்லை மட்டுமே வா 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 என்று அழைக்கிறது. இங்கே வந்து என்ன செய்ய வேண்டும்? குருபெருமானுடைய கட்டளை ஒன்று இருக்கிறது, அவருடைய வேதங்கள் இருக்கிறது. அதற்கு தெய்வத்தை அவர்கள் குருபெருமான் கண்ட ஆனந்தர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்கள் இங்கே வாசம் பண்ணிக்கொண்டு உலக மக்களை நேசம் பண்ணிக்கொண்டு உலகத்தில் பாசத்தை நீக்கி மோசமாக எவன்கிட்ட மாட்டியதை எச்சரித்து நல்வழிப்படுத்த அனந்தர்கள் இருக்கிறார்கள். அதில் வந்து பழகி தொடர்ந்து பழகி தன்னுடைய பழைய குற்றங்களை நீக்கி மாசற்று பரிபூர்ண சமாதி நிலை என்று சொல்வார்கள். அந்த நிலை அடைவதற்கு இந்த உலகத்திற்கு நாங்கள் சொல்ல வேண்டியது ஒரே கருத்து, இந்த உலகத்தில் தவ எல்லை இது, மற்றதெல்லாம் அவை இல்லை. ஏன் தவம் இல்லாத இடத்துல பாவம் இருக்கும், நரகத்தினுடைய ஆட்கள் இருக்காங்க, எவன் கூட்டு போயிடுவான். ஆக செத்து சீரழிஞ்சு போகிறதுக்கு இந்த ஊருக்கு வர வேண்டியதில்லை, அது வெளியூர்லேருந்து நடக்கும். ஆனால் இங்கே உள்ளே வந்துட்டு பிறகு இங்கே ஒரு தவ எல்லை, இங்கே ஒரு ஞான எல்லை, ஒரு பெரிய கூடாரம் இருக்கிறது. அந்த கூடாரத்துக்கு உள்ளே புகுந்த பிறகு கூடாரம் என்று நாம் சொல்லுவது தெய்வத்தினுடைய அருளுக்கு கூடிக்கொள்வதுதான். அவருடைய கிருபைக்கு, அவருடைய தயவுக்கு இங்கே உள்ளே புகுந்து கொண்டு பஞ்சமா பாதை நீக்கி இருக்க வேண்டும். வந்தால் மட்டும் பத்தாது, வந்தால் அந்த நியதிக்கு உட்பட வேண்டும். என்ன நியதி? ஏற்கனவே உள்ளதுதான் பஞ்சமா பாதகம் என்று இருக்கிறது. இப்போ மேற்கொண்டு சினிமா, சிகரெட்டு, சாராயம், அது இதுன்னு சொல்லி நிறைய இருக்குது. அதனால் இல்லை, பரிசுத்த நகரமாக இந்த ஊர் இருந்து பரிசுத்த தேவனத்தில் போவதற்கு இதோ ஒரு மெய்நகரம், இதோ ஒரு மெய்வழி, அந்த தவ எல்லை வந்தால் முத்தி அடையலாம். வரலன்னா பழைய பேரும் கோடான கோடி பேர் நரகத்துக்கு போய் கொண்டிருக்கிற கூட்டத்தில் போகலாம், தடை ஏதுமில்லை. எனவே இந்த ஊர் இறைவனால் உருவாக்கப்பட்ட ஊர். இது இறைவனால் உண்டாக்கப்பட்ட சமத்துவபுரம் என்று பேர். இந்த சமத்துவபுரத்தில் எல்லா உயிர்களும் சமத்துவம். ஆனால் இறைவனை கண்டது பிறகுதான் சமத்துவம் கைகூடும், அல்லாது காண முடியாது. இப்போ இறைவனை காணவில்லையே, அவர் வேதமாக இருக்கிறார்கள், அவருடைய போதனைகள் இருக்கிறது, அவருடைய தவம் இருக்கிறது. அதை கண்ட அனந்தர்கள் இன்றைக்கு கூடி வாழ்ந்து கொண்டு உலகத்திலே வா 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 என்று அழைத்து தவத்திலே பழகுகிறார்கள். எனவேதான் இந்த நட்ட இரவிலே நள்ளிரவிலே இரவில் கர்த்தருடைய வேதத்தை தொழுது கொள்கிற பாக்கியவான்கள், அவர் பரலோகம் அடைவார்கள் என்று சத்தியவேதம் சொன்ன பிரகாரம் இங்கே செயல் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் செய்வழி காட்டி உய்வழி கூட்டும் மெய்வழி என்றதுக்கு பேர். எனவே இந்த செய்வழி காட்டி என்ன செய்வழி? தீங்கிலிருந்து நீக்கி நன்மை அடைகிற பழகிற செய்வழி. அதான் ஜீவாத்மாவுக்கு பரமாத்மாவுக்கு சேர உய்வழி. இதுக்கு பேர் தான் மெய்வழி. எனவே செய்வழி காட்டி உய்வழி கூட்டும் மெய்வழிக்கு வந்திருக்கிற உலகத்திலே மக்கள் எல்லோரும் ஆண்டவனை ஏற்றுக்கொண்டு பரிபூர்ண கிருபைக்கு பாத்திரமாகி சொர்க்கலோகம், மெஹராஜ், வைகுண்டம் என்று போவதற்கு தடையதுவில்லை, ஆகிக் கொண்டிருக்கிறது இங்கே. அதுக்கு நித்திய ஜீவப்பிராணம் என்று பெயர். அந்த ஜீவப்பிராணத்தை இங்கே வந்து அனுபவித்துக் கொண்டிருக்கிற யதார்த்த மனத்தர்கள் அநேகர் இருக்கிறார்கள். அவர்கள் ஆண்டவரோட கூடியிருந்து பழகி ஜெயமேறி யமனத்தின் வெற்றி பெறுகிறார்கள். யமனத்தின் தப்பிப்பதற்கும் வெற்றி பெறுவதற்கும் இதோ ஒரு எல்லை இருக்கிறது. அந்த எல்லை உலகம் பூரா வந்து கூடி அவரை கொண்டாடி பாடி வெற்றி பெற வேண்டும் என்று அன்பராகிய நான் உலக மக்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மெய்குருவிற்கும் பொய்குருவிற்கும் என்ன வித்தியாசம்?
நல்ல கேள்வி. முதல்ல மெய்குருடைய ஸ்டாண்டர்ட் சொல்கிறேன். மெய்குரு அவனை பார்த்த, அதாவது வருகிறவனை பார்த்த உடனே அவன் ஹிஸ்ட்ரி பூரா அவருக்கு தெரியும். A to Z அவரால் புரிந்து கொள்ள முடியும். பொய்குருமார்கள் இவன் கேள்வி கேட்டு அது ஒரு வகையாக தப்பு தப்பாக பதில் சொல்லக்கூடாது அவருக்கு தெரியும். ஆனால் இவர் அப்படி இல்லை. உதாரணமாக என்னுடைய லைஃப்பில் சொல்கிறேன், நான் இவர் மெய்க்குரு தானா என்று எனக்கு சந்தேகம் வந்தது. ஏன்னா நான் இந்தியா பூராவும், ஏன் மேல்நாடு, ஜப்பான், அப்புறம் சிலோன், திபெத், காஷ்மீர் இப்படிப்பட்ட எல்லையெல்லாம் போய் சாமியாரோட பார்த்து எனக்கு கிடைக்கல. ஸோ அதே மாதிரி தான் இவரும் இருப்பாருன்னு சந்தேகத்தில் நான் வரும்பொழுது கீழே குறிச்சி இறங்குறேன். அப்போவே 3 கேள்விகள் மனதில் பதிவு வைத்துக் கொள்கிறேன். என்னவென்று, இவர் மெய்யான குருவாக இருந்தார், கிழக்கு பார்த்து உட்காந்துக்கிட்டோம் அப்படியே மெய்குரு ஏற்றுக்கொள்ளலாம். ஏன்னா கிழக்கால பார்க்க கோயில் சாமியெல்லாம் உட்காச்சிருக்கேன், அது மாதிரி இருக்க வேண்டிய சங்கல்பம் டெஸ்ட். செகண்டு, எனக்கு தெரிந்த திருக்குறளை இவர் பேசட்டும், அப்போது இவர் நிஜமான குரு என்று நான் ஏற்றுக்கொள்ளலாம் என்று எனக்கு சங்கல்பம். மூன்றாவது, வித்தியாசமாக உலகத்தில் பிரசாதம் கொடுப்பாங்க. வலது கையில் எடுத்து விபூதி, சந்தனம், குங்குமம், பில்வம் இப்படி கொடுக்கறது பழக்கம். அதெல்லாம் இருக்கக்கூடாது. இவர் ஒரிஜினல் குரு, மெய் குரு, ரியல் குரு இருந்தால் வித்தியாசமாக எனக்கு வழங்கினா நான் உங்களை நம்பலாம் என்று அடியுடைய கேள்விக்கு அவர்கள் வருகின்ற வழியிலே கேட்கின்ற கேள்விகளுக்கு தக்கவாறு இந்த ஆசிரமத்துக்கு முதல் முதல் வந்த பொழுது மிக நீண்ட பெரிய ஜிப்பா, பின்னால் புதுமுடி பாதி முதுகு வரைக்கின்றது, குங்கம் போட்டு அது இது அம்பா ஆஷாட புதியா. நான் அப்போ 30 வயசில் ரொம்ப கம்பீரமாக இருக்கும். எல்லாரும் பார்த்து சிரிப்பாங்க, எனக்கு தெரியாது. நான் வந்தது பிறகு அவர் திருவிழா நடந்துட்டு இப்போ அன்றைக்கி மிக திருவிழா நடக்குது. அவசர அவசரமாக ஏ ஒருத்தனை கேள்வி கேட்க வந்துக்கிறேன்டா, சேர் தூக்கி வெளியே போட்டுக்கிறாங்க. இவனுக்கு தெரியல அன்றைக்கி திருவிழா. உடனே எடுத்து ஆசனம் வெளியே போடப்படுது. நான் அங்கேருந்து உள்ள வரேன், கோவிந்தைங்காரன் கூட்டின்னு வரேன். நான் கொண்டாந்து விட்டுறாரு. எனக்கு புருஷோத்தமானந்த ஒருத்தர் தான் மெட்ராஸ்காரர். அவர் என்னை கொண்டு போய் தெய்வத்துக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறார். நான் பழத்தாம்பரத்தை வச்சு பார்த்த உடனே எனக்கு இவர் கிழக்கு உட்காந்துட்டுருக்கார், ரியல் குரு. நானே என் மனசுக்கு மார்க் போட்டுக்கிட்டேன். இந்த முதல் மார்க். எல்லாருக்கும் குரு வாத்தியார் சிஷ்யனுக்கு மார்க் போடுவார். நான் கலியில் சிஷ்யனாக போகிறவன் குருவுக்கு மார்க் போடுறேன். ரெண்டாவது கட்டம், என்னை அறிமுகப்படுத்தி சொல்கிறாரு, இவர் திருக்குறள் பேசுவார். அப்படியா, என்ன திருக்குறள்? ஒரு திருக்குறள் சொல்லுறார். அகர முதலெழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. என்ன அர்த்தம் கேட்குறாரு. எழுத்துக்களெல்லாம் முதல் எழுத்து ஆனால் உலகத்துக்கு முதல் கடவுள். அப்போது ஆண்டவர் சொல்கிறார், ஒரு சாதாரணப்பட்ட வேலைக்காரன் கூப்பிட்டு இந்த உலகத்துக்கு கடவுள் யாருன்னா அதுதான் கடவுள் தான் முதல்னு சொல்லுவான். எழுத்துக்கு முதல் எழுத்து தமிழ் எழுத்து ஆனான்னு சொல்லுவான். இது சாதாரண மாட்டுக்காரன் சொல்கிறதையா வள்ளுவர் சொல்லியிருப்பார், உன் அறிவுக்கு பொருத்தமாக கேட்குறார் ஆண்டவர். என் அறிவுக்கு பொருத்தமாக இல்லை, வாஸ்தவம் தான். அப்படி ஒரு உயர்ந்த கருத்தை சொல்ல வேண்டிய ஒரு சாதாரணமாக அவர் சொல்லியிருப்பார், இல்லை என்பது நடிபட்டு போச்சு. அப்போ திருக்குறளை கேள்வி கேட்டனால, திருக்குறள் கேள்வி கேட்டால் அவர் குரு நான் நினச்சிட்டு இருப்பார். செகண்ட் மார்க் எனக்கு ஆகிப்போச்சு. மூன்றாவது வித்தியாசமாக பிரசாதம் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க பாருங்கள். இடது கையிலே ஒரு வாழைப்பழத்தை வச்சு கொடுக்குறாரு, வலது கையில் தரல. ஏன்னா அவர் வலது கையில் அக்னி அழிஞ்சு போடும், அக்னி வச்சார். இடது கையில் ரட்சிப்பு கையில் எனக்கு தெரியாது. அவர் ரட்சிப்பு பழம் கொடுத்தார், பிரசாதம். அதை வாங்கி சாப்பிட்டேன். அப்போது தெரிஞ்சின வித்தியாசமான பிரசாதம். திருக்குறள் முதல் பேச்சு, கிழக்கு முகம் வந்தார், இவர் மெய்க்குருவாக இருக்க வேண்டும் என்று மனசில் ஏற்றுக்கொண்டேன். இதுக்கு அடிப்படை என்னன்னு சொன்னால், நான் திருக்குறள் படிக்கிற போது திருவள்ளுவர் சொல்கிறார், குறிப்பறிதல் ஒரு அதிகாரம். அந்த அதிகாரத்தில் என்ன சொல்கிறாருன்னா, நீ யாராலும் பார்க்கணும்னா உன் குறிப்பை அறிந்து கொண்டிருக்கிற குருமாராக இருப்பார், கொள்கையுடையவராக இருப்பார், அவர் ஞானியாக இருப்பார், அவரை உறுப்பில் கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளுன்னு சொல்கிறார். குறிப்பில் குறிப்புணர்வாரை உறுப்பினர்கள் யாது கொடுத்தும் கொள்ள வேண்டும். ஒரு திருக்குறள்.
நீ நின்ற பொழுது அவர் சந்நிதியில் நீ யார், என்ன வேண்டும் பூராவும் தெரிந்து கொண்ட ஜீவனுக்கு ரட்சிப்பு தருகின்றவர் தான் குறிப்பு அறிந்து குருமார். அவர் மெய்குருமார். இந்த மெய்குருமார் செயலை அவரிடத்தில் நான் விளங்கி கொண்டேன். ஒரு குறிப்பினாலே நான் பேசாது இருக்கும் பொழுது, நான் ஒன்றும் சொல்லாது இருக்கும் பொழுது, என்னுடைய நின்ற நிலையில் பார்க்கும் பொழுது இவன் இந்த கேள்வி கேட்கிறான், இந்த சந்தேகத்தோடையவன், இவன் இந்த மாதிரி ஜீவன் என்று தெரிந்து கொண்டு எனக்கு அருளுகின்ற மெய்க்குருமார். இந்த மெய்க்குருக்கார வித்தியாசம் பொய்க்குருமாரத்தில் இருக்க முடியாது. இவன் கேள்வி கேட்பான், அவர் கண்ணாமன்னு பதில் சொல்லுவார், அது வேதம் ஒத்துக்காது. அங்கே ரெண்டாவது, எந்த கேள்வி கேட்டாலும் செயலுடைய பதில் வராது. இவன் செயல் பழகிக்க மாட்டான், எதுனா ஒன்று சொல்லுவான், அது பொய். மூன்றாவது, அவனுக்கு இந்த சிஷ்யனுடைய மேன்மையை அறிஞ்சு சொர்க்கத்துக்காகிற தவம் அவனுக்கு இல்லை. அது வேடதாரிகள், வெறும் குபாடதாரிகள், அவர் மக்களால் கண்டிக்கத்தக்கவர்கள், வெறுக்கத்தக்கவர்கள், ஒதுக்கத்தக்கவர்கள், அவர்கள் அழிக்கப்பட வேண்டியவர்கள். பொய்க்குருமான லட்சணம் இது, மெய்க்குருமான லட்சணம் இது.
இருக்குது.
ம்
எல்லாம் பெரியவங்க ஏற்படுத்தின கோவில் தான் சொல்கிறாங்க, மக்கள் பூரா போகிறாங்க.
ம் ம்
அந்த வெளியில் இருக்கிற அந்த கோவில்களுக்கும் இந்த மெய்வழிச்சாலைக்கும் என்ன வித்தியாசம்?
நல்ல கேள்வி, அறிவுடைய கேள்வி, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய கேள்வி. வெளியில் இருக்கிற கோவில்கள் என்பது அங்கே ஞானிகள் சமாதியான இடம். அதாவது தவம் பண்ணி ஒரு குருமார்கள் அவர்கள் தன்னுடைய தூர தேகத்தை விட்டு அங்கே தவம் பண்ணி அவர் அடக்கமான இடம், மண்ணடக்கமான இடம். அவர் பேச முடியாது. தூரத்தில் பேசிக்கொண்டிருக்கும் போது குருமாரா குருகுலம் வைத்திருப்பார், ஆசிரமம் வைத்திருப்பார், ஞானபீடம் வைத்திருப்பார். அந்த ஞானபீடத்தில் இருந்த குருமார்கள் ஒரு இறுதி காலம் வரும், அந்த நேரத்தில் அவர்கள் சமாதி ஆவார்கள். ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படித்தான், ஸ்ரீ ராமர் அப்படித்தான், மற்ற எல்லா ஞானிகளும் அப்படித்தான். இருந்தபோது அவர் குருகுலம் நடத்தி மக்களை வெளிப்படுத்துவார்கள், ஒரு ஒழுங்குபடுத்துவார்கள், உலகத்துக்கு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, செட் பண்ணுவாங்க. அதை கேட்ட மக்கள் அடியார்கள் பேர். அவர்கள் தம் தூள் தேகத்தை மறைத்து கொண்டதற்கு பிறகு அவர்களை அங்கே வச்சு மண்மறைவு செய்வார், எரிக்க மாட்டார். அவர் சமாதி ஸ்தலம் பேர். அதன் பேரால் நாளைக்கு வருங்கால மக்கள் அவர் உருவம் தெரியாது, ஆனால் அவருடைய ஞாபகார்த்தமாக வேறு வெளியில் சிலையை வச்சு வழிபட்டு கொண்டு வருவார் மக்கள். அவருடைய கொள்கையை பின்பற்றி வருகிற மக்களுக்கு அது கோயிலாக மாறியது. இப்படி இந்தியாவிலையும் மற்ற நாடுகளிலும் அதே தமிழகத்தில் சிறப்பாக மகான்கள் குடியிருந்து தவமிருந்து சமாதியான இருந்தான். உதாரணமாக திருப்பதி கொங்கணவர், இங்கே பழனியில் போகர், இப்படி பல்வேறு இடங்களிலே ஞானிகள் அடக்கமாக இருக்கிற பின்னால் வந்த அந்த ஞானத்தை சார்ந்த அரசர்கள் கோயில் கட்டினார்கள். அப்போ கட்டல, அப்போ ஒரு மரம் மட்டும் நட்டிருப்பாங்க, ஒரு ஆசிரமமாக இருந்திருக்கும், அதுதான் தலவிருஷன்னு பேர். அதன் பிறகு கோயில் கட்ட ஆரம்பிச்சதுக்கு பிறகு இந்த கலையெல்லாம் வச்சு அங்கங்கே இருக்கிற ஞானியுடைய ஸ்தலத்தை ஒரு கோயிலாக உருவாங்க. அந்த கோயிலை போய் ஜனங்கள் இப்படி கும்பிட்டாக்கா என்ன கிடைக்கும்னு சொன்னால், ஐயோ நாம் இருக்கும் பொழுது, தூரத்தில் இருக்கும் பொழுது என் சொல் கேட்டு அவர்கள் வழி நடக்க பொழுது அவர்கள் இப்பொழுது வந்திருக்கிறார்கள், என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, அவர்களால் ஆக்ட் பண்ண முடியாது, கேட்டுக்கொள்ள முடியும். நீ கேட்குற கேள்வியும் தேவைப்படுகிற ஒரு செய்தி அவர் தெரிந்து கொண்டு, ஐயோ இவனுக்கு எதுவும் செய்ய முடியாது, உதாரணமாக எனக்கு நோய் போகணும், எனக்கு பிள்ளை குழந்தை பிள்ளை பிறக்கணும், எனக்கு உத்தியோகம் கிடைக்கணும், அந்த காரியம் நடக்கணும், உலக காரியம் நடக்கணும், மோட்சம் போகணும் இப்படின்னு கேட்டாக்கா அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அவங்க ஆக்ட் இல்லை, பாடி இல்லை, தூலம் இல்லாத போது அவரால் ஒன்றும் செய்ய முடியாது. இப்பொழுது அவர்கள் என்ன செய்வாங்க? ஐயோ அழைத்த போது அவர்கள் என்ன வரவில்லை, ஐயோ இயக்கப்பட்டிருக்கிற நெஞ்சத்துக்கு வழிகாட்டும் என்று சொல்லி குருமார்கள் தூரத்தில் இருக்கிற இடத்துக்கு அவர் வழிகாட்டுவார்கள். ஆனால் தான் மூர்த்தி, தலம், தீர்த்தம் முறையாக தொடங்கினவருக்கு உம் வார்த்தை சொல்ல சர்க்குரு வாய்க்கும் பராபரம் என்று தாயுமானவர் அருளியிருக்கிறார். என்ன அர்த்தம்? நீ கோயிலை கும்பிடும் போது அவர் அங்கே ரூபத்தில் இல்லை, என்னால் ஏடு பண்ண முடியல, உதவி பண்ண முடியாது, இவனுக்கு உதவி பண்ணுற குருமார் இருக்கார், இந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லி அவர் நினைவில் இருந்து அவனை வழிநடத்துவார்கள். இதுதான் நடக்கிற வழி. எனவே தான் மக்கள் எல்லாத்தையும் போவாங்க, கும்பிடுவாங்க. அவர்கள் நினைவில் இருந்து போ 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 மெய்வழிக்கு போ, ஆசான் இருக்கிறார், போ போ போ, நடைமுறை இருக்கிறார், போ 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 என்று சொல்லி அந்த அருளாவி இவர்கள் நடத்தி கொண்டு அங்கே கொண்டாந்து விடும். அங்கே வந்ததுக்கு பிறகு நிஜ செயலுடைய தூரத்தில் இருக்கிற சர்க்குரு பெருமானை ஏற்று அவர்கள் போற்றி சொர்க்கம் அடைவார்கள். இது வழக்கமாக நடைபெற்றுக் கொள்கிற காலம். அவர்கள் தவத்திற்கு போய் 42 ஆண்டாச்சு. இப்போ அவர்களும் மற்ற கோயில் மாதிரி சமாதி ஆகியிருக்கிறார்கள். ஆனால் மற்றவர்கள் ஆனது மாதிரி இல்லை. இவர்கள் மற்றவர்கள் முழு சமாதி ஆனார்கள், மீண்டும் வருவதில்லை. ஆனால் சர்வத்தையும் உண்டாக்கி சர்வேஸ்வரன் சாலை ஆண்டவர்கள் ஆதி இறை ஆதி பொருள் இப்பொழுது தவத்திற்கு கன்னி விராட் தவத்தில் இருக்கிறது. இப்போ இருக்கிற தவத்துக்கு பேர் கன்னி விராட் தவம் என்று பெயர். அந்த கன்னி விராட் தவத்தில் அமர்ந்து கொண்டு வருகிற மக்களுக்கு தன்னுடைய அருளாவியை நிரப்பி நற்கதி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். மற்ற கோயில்களுக்கும் இந்த சமாதி ஸ்தலத்திற்கு உள்ள தட்சம் என்ற நிலைமைன்னா அவர்கள் மீண்டும் வந்து உலக மக்களை ரட்சிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதனாலே தவத்தில் இருக்கிறார்கள். ஆனால் இங்கே கட்டடம் எழுப்பவில்லை, மற்ற கோயில்கள் குளம் இல்லை, குடியில் ஒன்றும் இல்லை. ஆனால் அவர் எடுத்து வைத்த கட்டளை பிரகாரம் இந்த ஊரில் மிக பரிசுத்தமான எல்லையாக, தெய்வீக எல்லையாக, எப்பொழுதும் தவம் நடந்து கொடுக்கிற எல்லையாக இருந்து கொண்டிருக்கிற இந்த எல்லைக்கு தவ எல்லை, தவச்சாலை, மெய்வழிச்சாலை என்று பெயர். இந்த கோயில் நிரந்தரமான கோயில், தெய்வீகம் தவத்திருக்கிற கோயில் மீண்டும் அவர்கள் வந்து அருளாட்சி நடத்திருக்கிற அற்புதமான கோயில். எனவே இங்கே கட்டிடங்கள் எழுப்பப்படவில்லை, அவர்களுக்கு உத்தரவில்லை. எனவே இந்த கோயில் செயலுடைய கோயில். இந்த பிரான் ஆதி பிரான். மற்றவர்களெல்லாம் இவர்களால் அருக்கு பெற்று இவர்களை அட்ரஸ் பண்ணுறதுக்கு வந்தவங்க தான். எனவே இவர் ஆதி முதல் இறைகுரு. எனவே இந்த கோயிலுடைய மகத்துவம் உலகத்தில் ஏட்டில் அடங்காது, சொல்லி மாளாது. முற்று பெறுனா முழு கோயில், நிரந்தர கோயில், சத்திய கோயில், நித்திய கோயில். பலன் அளிக்கிற நிதர்சனமாக இங்கே வந்து ஜீவபிரமாரை பார்த்தா அது தெரியும், இல்லைன்னா சொன்னால் புரியாது.
கேள்வி உங்ககிட்ட கேட்கணும். இப்போ இந்த உலகத்தில் தவம் தியானம் சொல்லிட்டு நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் எப்படி பண்ணுறாங்க, அதன் அடிப்படை என்ன அப்படின்னா இந்த சித்தர் நூல்கள் படிச்சுட்டு அவங்க பண்ணுறாங்க. இப்போ அதன் மூலமாக முத்தி அடைய முடியாதா?
நல்ல கேள்வி. முன்வந்த ஞானிகள் அவங்க தன்னுடைய அனுபவங்களை ஏட்டில் வரைஞ்சி அது நூலாக இருந்தது. அந்த நூலுக்கு பொருள் தெரியாதபடிக்கு, விவரம் தெரியாதபடிக்கு இவனாக ஒரு தப்பர்த்தம் பண்ணி அது பிரகாரம் நடந்தால் முழு பலன் கிடைக்காது. எப்படி? பத்மாசனம்னு ஒரு பேர், பத்மாசனம்னு ஒரு பேர். யோகா செய்யறவங்க செய்வாங்க. பத்மம்னா பூ, மலர், அது ஜீவ மலர். ஜீவன் இருக்கிற எல்லையிலே குரு காட்டி அந்த மலரில் உட்காந்து, பத்மம்னா மலர், அந்த மலர் மேல் இருந்து அவன் தவம் பண்ணணும். அந்த தவம் பண்ணும்போது ஒரு மூச்சு அடங்கும். இந்த கலையை குரு நேர்முகமாக காட்டி கொடுத்து சிஷ்யன் பழகி, தொடர்ந்திருந்து பழகி சமாதி அடைய வேண்டியது நியத்தி. அவர் ரூபத்தில் இல்லாத போது அவருடைய வேதங்களை படித்து தப்பாக அர்த்தம் பண்ணிட்டு தப்பாக செயல் செய்தால் இவன் தப்பாக நரகத்துக்கு போவான். அண்டர்ஸ்டாண்ட்? எனவே சொல்லுக்கு பொருள் புரியாது. என்ன பொருள் புரியாது, இவனாக ஒரு பொருத்தம் பண்ணிப்பான். அப்போது அந்த பத்மா கோமுகி ஆசனம் ஒரு ஆசனம், கோமுகி ஆசனம் ஒரு ஆசனம். இன்றைக்கி ஒரு யோகா மாஸ்டர்கள்லாம் என்ன செய்வான்னா குதிரை ஆசனம்னு சொல்லுவாங்க. குதிரை ஆசனம் சொல்லி அவன் சொல்லி இப்படி போட்டு குதிரை மாதிரி மூஞ்சி வச்சு நீ இல்லை. கோ என்றால் இறைவன், ஜீவன். ஜீவன் இருக்கிற எல்லையில் குரு காட்டி கொடுப்பார். அந்த முகத்தை நினச்சிக்கிட்டு அந்த முகம் இவன் தவம் பண்ணணும். அப்படி தவம் பண்ணால் சுவாசம் அடங்கும். சுவாசம் அடங்கி பல கலைகள் உள்ளே போகும்பொழுது ராங் ஏற்பட்டால் ரெக்டிஃபை பண்ணார் குரு கிட்டே இருந்து. இந்த நூலில் படித்தான்னாக்கா இவனுக்கு அது தெரியாது, புரியத்துக்கு வாய்ப்பு இல்லை, தப்பாக செய்வான், பலன் கிடைக்காது. உதாரணமாக இங்கிலாந்துலேருந்து ராஜ குடும்பம் வந்து இந்தியாவுக்கு அப்பளம் பொரிச்சு கொடுத்தாங்க. அப்பளம் ரொம்ப நல்லா இருந்தது. ராஜ குடும்பத்தாருக்கு அப்பளம் இருந்து பார்சல் அனுப்பிச்சாங்க. அங்கே இருக்கிற பொட்டை என்ன செய்யும் தெரியுமா? அப்பளத்து மேலே ஒரு கார்க்கு இருக்கும், ஒரு பீஸ் இலை. அந்த இலையை எடுத்து பொரிச்சு வச்சாங்க. அதை என்னடா இந்தியாவில் சாப்பிட்ட அப்பளம் எப்படி இருந்தது, இங்கே இந்த மாதிரி அப்பளம் இருக்குதே அப்படின்னு அவனுக்கு சாப்பிட்டவனுக்கு தான் தெரியும். அப்புறம் என்ன நல்லா இல்லையேன்னு வச்சிட்டா. இந்தியாவில் ஒரு ஆள் கூப்பிட்டான். இந்தியாவில் சாப்பிட்டேன் அப்பளம் நல்லா இருந்தது, இப்போ இந்த மாதிரி இருக்குன்னு. குக்கிங் ரூமில் பார்த்தாக்கா குக்கர் என்ன இருக்குன்னு தெரியுமா? குக்கருக்கு அப்பளத்தை தூக்கி வெளியே போட்டு இலையை பொரிச்சு வச்சான். அப்போ அப்பளம் டேஸ்ட் கிடைக்குமா? கிடைக்காது. அது போல் வாழைப்பழத்தை விட்டுட்டு தோலை மென்று கொண்டு இது பழம் சாப்பிட்டோன்னு சொன்னால் பலன் கிடைக்காது. குருமார்கள் நேர்முகத்தில் இருந்த தவத்தை எழுதி வைத்தார்கள். எழுதி வைத்தனுடைய சூட்சும அர்த்தம் புரியாது. தப்பாக பண்ணி தப்பாத நரகத்துக்கு போவார்கள். வெளியுலகத்தில் நடக்கிற கதை இது. நானும் பயின்று கொண்டிருக்கிறேன். தப்பித்தேன், தப்பித்தேன், தப்பித்தேன்.